இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ரோகிணி நட்சத்திரமானது வானமண்டலத்தில் இரண்டாவது 30 டிகிரிக்குள் வந்திருக்கக்கூடிய நட்சத்திரம். அதாவது ரிஷப ராசியில வரக்கூடிய நட்சத்திரம், 4 பாதங்களை கொண்டது. இதனுடைய தோற்றத்தை பார்த்தோம்னா தேர், வண்டி, ஆலமரம் போன்ற அமைப்பினில் இருக்கக்கூடியது. இதை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா இரண்டாம் இடம் என்பது காலபுருஷ தத்துவத்தில் முகத்தினை பற்றி சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த வகையில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்கள் மிக வசீகரமான முகத்தை உடையவர்கள், மிக அழகான தோற்றமுடையவர்கள், நடுத்தரமான உயரமும் ஈர்ப்பு மிக்க பேச்சுத்திறனும் தெளிவான மொழி நடையும் உடையவர்கள் இவர்கள். இவர்களை பொறுத்தவரை எப்படி இருப்பாங்க அப்படின்னா தாய் குணம் உடையவர்கள் அப்படின்னு நம்ம இவங்களை சொல்லலாம். ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் சுக்கிரனுடைய இடத்துல இருக்கிறதுனால இவர்கள்ட்ட இயல்பாகவே அந்த தாய்மை குணம் என்பது இவர்களிடம் இருக்கும். பிறருக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல கருத்துக்களை பிறருக்கு பகிரக்கூடியவர்கள், பணத்தை செலவு செய்யாதவர்கள், மூன்றாவது நபரால் உந்தப்பட்டு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடியவர்கள். தாய் தந்தையரோ அல்லது மூன்றாவது நபர் வேறு யாராவதோ உந்தும் பொழுதுதான் இவர்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைது. உணர்ச்சிக்கு கட்டுப்படக்கூடியவர்கள், அதாவது என்னன்னா எமோஷனல் அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். எதுலயும் நியாயம் தர்மம் பார்க்கக்கூடிய நல்ல மனநிலை இவர்களுக்கு உண்டு. இவர்களின் உடல் என்ன மாதிரியான கர்மாக்களை கடந்து செல்ல வேண்டும், இவர்கள் இந்த பிறவியை ஏன் எடுத்திருக்கிறார்கள் என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்னா, இவர்கள் சந்திர தோஷம் பெற்றவர்கள். இவர்களை பொறுத்தவரை என்ன, தாய்க்கு சரியாக கடமையை செய்யாதவர்கள் இந்த பிறப்பை எடுப்பார்கள். தாய் மாமன் வழியில் தோஷமுடையவர்கள் இந்த பிறவியை எடுக்கக்கூடியவர்கள். அதே போல டாக்குமெண்ட் வைஸ் ஏதாவது தவறுகள் செய்தவர்களாக இருந்தார்கள் ஆனால் இந்த பிறவி ஏற்படும். பேச்சாற்றலால் பிறரை ஏமாற்றி இருப்பார்களானால் இந்த பிறவியில் அதற்கான கர்மாக்களை இவர்கள் சுமக்க வேண்டி வரும். அதே போன்று தாய் வழி உறவிற்கு இவர்கள் விசுவாசமாக இல்லை என்றால் இந்த பிறவியில அவர்கள் அதற்கான கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டி வரும். இவர்கள் உடல் என்ன மாதிரியான கர்மாக்களை கடந்து செல்ல வேண்டி வரும். அதாவது சளித்தொல்லை, நரம்பு பிரச்சனை இவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. சைனஸ் பிரச்சனை இவர்களுக்கு இருக்கும். நீரிழிவு நோய், கழிவுநீக்க உறுப்புகளில் பிரச்சனை, இதயம் சார்ந்து இவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், அதாவது ஹை பிரஷர் மாதிரியான சூழ்நிலை ஏற்படலாம். ரத்தத்தின் இதய குழாய்க்கு செல்லக்கூடிய பகுதிகளில் பிளாக்ஸ் மாதிரி ஏற்படலாம் இவர்களுக்கு. அல்சர் பிரச்சனை, அதிகப்படியான காரம் இவர்களுக்கு ஆகாது. எப்பொழுதுமே இவர்களுக்கு அல்சர் இருந்துகிட்டே இருக்கும். இரவு நேரத்தில் உறக்கமின்றி தவிப்பவர்கள், உறக்கம் வந்து ரொம்ப டீப் ஸ்லீப் இவர்களுக்கு இருக்காது. உறங்கினாலும் கூட டீப் ஸ்லீப் இவர்களுக்கு வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க இவங்க. இதெல்லாம் இவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள். அது மட்டும் இல்லாம எப்பொழுதுமே இவர்கள் மனதில் ஒரு ஆறாத மனவலி என்பது இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில வந்து இவர்களுக்கு அது வெளிக்காட்ட மாட்டார்கள்.
மற்றவர்கள் முன்னாடி அழுகை அப்படிங்கிறத இவர்கள் விரும்பாதவர்கள். ஆனா உள்ளுக்குள்ளார தனக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையை நினைத்து இவர்கள் வருந்தக்கூடியவர்கள். எப்பொழுதும் ஏதாவது ஒரு வழி இவர்கள் மனசுக்குள்ளார ஒரு நிகழ்வை பத்தின ஒரு ஆறாத வழி இவர்கள் மனசுக்குள்ளார இருந்துகிட்டே இருக்கும். இவர்களுடைய படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ், லாங்குவேஜ், கடல் சார்ந்த படிப்பு, விஷுவல் கம்யூனிகேஷன், உணவு சார்ந்த படிப்பு, கலைத்துறை சார்ந்த படிப்பு தான் இவர்களுக்கான படிப்பு. வங்கி சார்ந்த படிப்புகளை படிக்கக்கூடியவர்கள், கணிதம் கணக்கீடு சார்ந்த படிப்புகளை படிக்கக்கூடியவர்கள். அதை தாண்டி இவர்கள் வேற மற்ற படிப்புகள் எது படிச்சிருந்தாலுமே இவர்களை பொறுத்தவரை அது வந்து இவர்களுக்கு சரியா அமையறதில்ல. இவர்களை பொறுத்தவரை தொழில் எப்படி அமையுதுன்னா, படித்த படிப்பு பெரும்பாலானவர்களுக்கு பயன்படாது. நான் சொன்ன மேற்கொண்ட படிப்புகளை தவிர வேறு படிப்பு படித்தவர்கள் எல்லாருமே தன்னுடைய துறையிலிருந்து மாறிதான் இருப்பாங்க. படித்த படிப்பு பயன்படாது. வணிகம், கணிப்பொறி சார்ந்த பணி, வட்டி தொழில், ஆசிரிய பணி, லாங்குவேஜ் ட்ரெயினர் மாதிரியான மொழிப்பயிற்சி கொடுக்கக்கூடியவர்கள், கலைத்துறை சார்ந்த பணியில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் பின்னால் இருக்கக்கூடிய அட்வைசர் மாதிரி டைரக்ஷன் கொடுக்கறவங்க, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணக்கூடியவர்கள். முன்களத்துல இவங்க இருக்க மாட்டாங்க, பின்களத்துல இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி நீர் சார்ந்த பணிகளில் இவர்கள் இருக்கக்கூடியவர்கள். அடுத்து இந்த டாக்குமெண்டேஷன்ஸ் சார்ந்த பணிகளில் இவர்கள் இருக்கலாம். இதை தாண்டி வேற எந்த பணிகளிலும் இவர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அரசு பணியில் இருக்கக்கூடியவர்கள் இதில் இருக்கிறார்கள். அரசு பணி வந்து சந்திரன் இந்த இடத்துல உச்சம் பெறுகின்ற காரணத்தினால் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அரசு பணியை மிகச் சுலபமாக அடைகிறார்கள். இவர்களுக்கு பொறுத்தவரை வாழ்க்கை துணை எப்படி அமையுது அப்படின்னா, அவிட்ட நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், மிருகசிரீஷ நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், மகம், மூலம், அஸ்வினி, பூசம், அனுஷம், உத்தரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் இவர்களுக்கு வாழ்க்கை துணை அமைகிறது. இவர்களுக்கு திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரங்களில் வாழ்க்கை துணை அமைந்தால் இவர்களுக்கு மிகவும் கடினமான ஒரு சூழலை சந்திக்கிறார்கள். ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கையை இவர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. இவர்களை பொறுத்தவரை சிறப்பான பலன்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதும் சில தோஷங்களான பலன்கள்னு சொல்லும் பொழுது இவர்களை பொறுத்தவரை தாய் வழியில தோஷம் பெற்றவர்கள், அதனால தாயை இழந்தவர்கள், தாயிடம் நல்ல அன்பினை பெறாதவர்கள், தாய்க்கு உடல்நலம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் வந்து இவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இந்த வீட்டுல பொறுத்தவரை அகால மரணம் அப்படிங்கிறது இவர்களை பாதிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கிறது. காதல் திருமணம் செய்யக்கூடிய யோகம் பெற்ற ஜாதகம் இது. பெரும்பாலும் ரோஹிணி நட்சத்திரத்துக்காரர்கள் காதல் இல்லாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா சுக்கிரனுடைய இடமாக இருக்கிற காரணத்தினால் இவர்களுடைய ராசியான ரிஷபம் சுக்கிரனுக்கு உரிய இடம். சந்திரனும் சுக்கிரனும் இணையும் பொழுது அது காதலை ஏற்படுத்தக்கூடியது. ஆகவே பெரும்பாலும் காதல் திருமணம் பண்ணக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்களாக இருக்கிறார்கள். அதே மாதிரி காதல் திருமணம் ஏண்டா பண்ணணும்னு வருத்தப்படக்கூடிய நட்சத்திரக்காரர்களும் இவர்களாகத்தான் இருக்கிறார்கள். கலப்பு திருமணம் இந்த குடும்பத்துல பெரும்பாலும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. தாய் மாமன் உறவு, தாய் வழி உறவு சுத்தமா தொடர்பு இல்லாம இருக்கக்கூடிய நபர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். வருமானத்தை சேமிக்க தடுமாறுகிற நபர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். வருமானத்தை பொறுத்தவரை இவர்கள் என்னன்னா செலவு பண்ண மாட்டாங்க. ஆனாலும் வருமானத்தை ரொம்ப இழுத்து பிடிச்சி இவர்கள் சேவ் பண்ணி வச்சாங்கன்னா ஏதாவது ஒரு செலவு இவர்களுக்கு தயாராக இருக்கும். அதனால சேமித்து வைக்க முடியாத ஒரு நிலையினை இவர்கள் அடைகிறார்கள். இதில் ரோகிணி நட்சத்திரம் முதல் பாதத்தைச் சேர்ந்தவர்கள் கடுமையான சளி தொல்லையினால் பாதிக்கப்படக்கூடியவர்கள், சைனஸ் மாதிரியான பிரச்சனைகளால் பாதிக்கப்படக்கூடியவர்கள். இரண்டாம் பாதத்தை சேர்ந்தவர்கள் அரசு பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அரசு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவே ஃபேவரா இருக்கு. அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் வெற்றி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். காதல் திருமணம் பண்ணக்கூடியவர்கள் குறிப்பா இந்த இரண்டாம் பாதத்தை சேர்ந்தவர்களாகத்தான் அதிகம் இருக்கிறார்கள். மூன்றாம் பாதத்தை பொறுத்தவரை அரசியல் ஆளுமையில் இவர்கள் இருக்கிறார்கள், பயிற்றுனராக இருக்கிறார்கள், ஆசிரியர் சார்ந்த பணியில் இருக்கிறார்கள். நான்காம் பாதத்தை பொறுத்தவரை இவர்களுமே அரசு பணி ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், ஆசிரியர் பணியில் இருக்கிறார்கள், கலைத்துறை சார்ந்த பணியில் இருக்கிறார்கள், கணிப்பொறி சார்ந்த துறைகளில் இருக்கிறார்கள். நாலாம் பாதம் உள்ளவர்களும் நீர் சம்பந்தமான தோஷமுடையவர்களாக, அதாவது சளித்தொல்லை அதிகமுடையவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இறைவனை வழிபடுவது மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கிறது. அதே போல சிவன் வழிபாடு, சிவனுடைய பதிகங்களை பாடுதல் என்பது இவர்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கிறது. சிவன் சார்ந்த அனைத்து திருப்பணிகளும் இவர்களுக்கு சிறப்பான வாழ்வினை வழங்குகிறது. இவர்களை பொறுத்தவரை இந்த பிறவியில் இவர்கள் செய்யக்கூடாத தவறு என்று சொல்லும் பொழுது காதல் ஆசை காட்டி பிறரை மோசம் செய்தல், தாய்க்கு துரோகம் செய்தல், தாய்க்கு தன்னுடைய கடமைகளை சரியாக செய்யாதிருத்தல், நீர் சார்ந்த தோஷங்களை ஏற்படுத்திக் கொள்ளாதிருத்தல், டாக்குமெண்ட்ஸ் மூலமா பிறருக்கு எந்த விதமான சங்கடங்களையும் ஏற்படுத்தாது இருத்தல், தன்னுடைய பேச்சாற்றலால் யாருக்கேனும் தவறான ஒரு கருத்தினை புகட்டாமல் இருத்தல், இதெல்லாம் இவர்களுக்கு ஒரு சுபிக்ஷமான வாழ்க்கையினை பெறுவதற்கு மிகவும் துணையாக இருக்கக்கூடியது. இதையெல்லாம் அவர்கள் கடைபிடித்தால் முன்ஜென்ம பாவங்களை இவர்கள் களைந்து ஒரு சிறப்பான வாழ்க்கையினை வாழ முடியும். வாழ்க வளமுடன்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.